சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண வயது எந்த காலத்தில் வருகிறது, அதற்கான யோக திசை பாக்கியங்கள் எந்த திசாபுத்தியில் வரும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் அனுஷ நட்சத்திரம் இது விருச்சிக ராசியில் வருகிறது. இது இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசு வலியுறுத்தல் திருமண சட்டத்தின்படி பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம், அதுபோல் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்று அரசு வழிகாட்டுதல் கூறுகிறது. இதன் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக சனி மகாதிசை வரும். அதற்கு அதன் தொடர்ச்சியாக புதன் மகாதிசையும் பிறகு கேது மகாதிசையும் நடப்பில் வரக்கூடும். ஒரு சிலருக்கு புதன் மகாதிசை நடப்பில் இருக்கும் பட்ச இருக்கும் காலத்திலேயே திருமண வயதை எட்டக்கூடும். அப்படி அவர்களுக்கு திருமண தகுந்த வயது நடப்பில் இருக்கும் பொழுது புதன் மகாதிசையில் புதன் புத்தியும், புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தியும், புதன் மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கு உகந்த யோக பாக்கிய காலமாக இருக்கும். மேலும் சிலருக்கு புதன் மகாதிசை கடந்து கேது மகாதிசையில் சிலருக்கு திருமண வாய்ப்பு அமையும். அவர்களுக்கு கேது மகாதிசையில் சுக்கிர புத்தி, கேது மகாதிசையில் குரு புத்தி திருமண யோக பாக்கிய காலமாக இருக்கும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள், ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி காலத்தின் யோகம், கிரகங்களின் இணைவு, பார்வை ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து தெளிவு பெற்று அவர்களிடம் த ஜோதிடரிடம் கேள்விகள் கேட்டு திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளை துவங்குவது சரியாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.